வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜர் ராஸ்ட்ரோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ்ல வரக்கூடிய கருத்துக்கள்லாம் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களாக இருக்கிறது எந்த விதத்துலேயும் நம்ம மூட நம்பிக்கை போவது மிகைப்படுத்தி பேசுறதில்லை அந்த தோஷம் இந்த தோஷம்னு நம்ம பேசுகிறதில்ல உள்ளது உள்ளவாறு அதாவது இந்த கிரகம் நீங்க பிறக்கும் பொழுது இப்படி இருந்தா கோச்சாரத்தில் இப்படி இருந்தா எது ஒரு தாக்கத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக சயின்டிபிக் வேதி கஸ்டாலஜி முறையில் பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செகண்ட் ஆஃப் அடுத்து வரக்கூடிய நூற்றி ஐம்பத்தி மூணு நாட்கள் ஜூலை மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி தேதி வரைக்கும் எத்தகைய ஒரு தாக்கத்தை பலாபலன்களை கொடுக்கக்கூடிய அந்த காலகட்டமாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போறோம் இப்போ பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் பிறக்கும் பொழுதே முப்பெரும் பயிற்சி என்று சொல்லப்படுகிறார் ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி சனிப்பெயர்ச்சி முடிந்து தான் ஜூலை மாதம் பிறக்கிறது ஸோ ஜென்ம தான் ஜூலை மாதத்தில் நம்ம வந்து மீனராசிக்காரர்கள் உள்ளே போகிறாங்க ஜென்ம சனி ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகி மூணு மாதம் ஆச்சு ராகு பன்னெண்டாம் இடத்திலும் கேது ஆறாம் இடத்திலும் குரு நாலாம் இடத்திலும் இருக்கிறார் ஸோ இதில் என்ன ஒரு மாதிரி அமைப்பு வந்து மீனராசிக்காரர்களுக்கு கொடுக்குதுன்னு பார்த்தா ஒரு பக்கம் ஜென்மத்தில் ராசிக்குள்ளே சனி அப்படிங்கிறப்ப என்ன மனசு வந்து இருக்கப்படுகிறது மனசு அடைகிறது சில விஷயங்கள் சில டென்ஷன்கள் எவ்ரிடே நீங்கள் ஏதோ ஒரு சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் அது சின்ன வயதினராக இருந்தாலும் சரி மிடில் ஏஜ் பீப்புளாக இருந்தாலும் சரி தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி ஒரு சீனியர் சிட்டிசன்ஸாக இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து மனசை வருடுற மாதிரி சில விஷயங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம் லாங் ஒர்க்கிங் ஹவர்ஸாக இருக்கலாம் இந்த நேச்சர் ஆஃப் ஒர்க்காக இருக்கலாம் உறவுகளில் சில பிரச்சனைகள் இருக்கலாம் பொலிட்டிக்கலில் பாலிட்டிக்ஸில் போய் கொஞ்சம் மாட்டிக்கிறது தேவையில்லாத மற்றவங்களோட பிரச்சனைகள் போய் மாட்டிக்கிறது நமக்கு எதிராக சில செயல்பாட்டில் போய் நாம் மாட்டிக்கிறது இதுவரைக்கும் நல்லா பழகினவங்களா வேற மாதிரி இருக்காங்க வாழ்க்கை சூழ்நிலை மாறிடுச்சு ஒரு அவுட் ஆஃப் கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கக்கூடியதான் ஜென்மசனி ஸோ இத்தகைய அமைப்பு இருக்கும் பொழுது குரு நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழில் முன்னேற்றமும் சேர்ந்து வருது தொழிலில் மாற்றங்கள் இருக்குது ஒரு இடத்துல ஒரு இடம் மாறுறது ஜாப் சேஞ்ச் பண்ணுறது தொழிலில் வந்து ஒன்று கொஞ்சம் முன்னேற்றத்துக்காக உத்வேகத்துக்காக சில முயற்சிகள் எடுக்கிறது அதுல சில டைம்ஸ் பின்னடைவாகிறது அதுக்காக இன்னொரு தடவை முயற்சி எடுக்கிறது இது மாதிரி கடும் போராட்டங்கள் நிறைந்ததும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி விடியுது நாளைக்கு விடிஞ்சாதான் தெரியும் நாளைக்கு என்ன பிரச்சனை வெடிக்க போகுதுங்கிறத மாற ஒரு அன்சர்டனான ஒரு டைம் கொடுக்கக்கூடியவர் தான் ஜென்மசனி அதுல வந்து நீங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல ஜூலை மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க புட்டு புற புரட்டாதி நட்சத்திரக்காரங்களாம் கொஞ்சம் பாதிப்பாகக்கூடிய கூடிய இப்போ பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரக்காரங்க முழுசாவே வந்து மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு ஜென்மசனினா என்னங்கிறது தெரிய தெரிவிக்குது ஏன்னா இப்போ ஜென்மசனியே வந்து சனியே வந்து இப்போ புரட்டாதி நட்சத்திரத்துலாம் போயிட்டுருக்கார் இன்னும் கொஞ்சம் காலத்தில் வந்து இன்னொரு மாதத்தில் பூர உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து மனம் வந்து கொஞ்சம் சஞ்சலமாகறதும் குழப்பங்கள் ஆகிறதும் அன்சர்டனாக இருக்கிறதும் வயசு வித்தியாசம் இல்லாமல் ஒரு ஒருத்தருக்கும் அவங்களுக்கு ஏற்ற பிரச்சனையை விரலுக்கேற்ற வீத்தம் விரலுக்கேற்ற வீக்கம்ங்கிற மாதிரி ஒருத்தங்களுக்கு ஏற்ற பிரச்சனை காதல் பிரச்சனைகளாக இருக்கலாம் குடுக்கல் வாங்கல் பிரச்சனையாக இருக்கலாம் கடன் பிரச்சனையாக இருக்கலாம் ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம் உறவுகளை பிரச்சனை ஜாபு திடீர்னு மா பிரச்சனை ஆகுது ரிசிக்னேஷன் கொடுத்துட்டேன் அவப்பேர் வருது தொழிலில் திடீர்னு முடக்கம் ஏதோ ஒரு ப்ராடக்ட் வந்து ரிஜெக்ட் ஆகுது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வரக்கூடிய அமைப்புகள் வந்து உங்க இருக்கு ஆனால் தசாபுக்திகள் மிகவும் நன்றாக இருந்தால் இது பெரிய பாதிப்பு எல்லாம் போயிடும் தசாபுக்திகளும் சுமாராக இருக்கும் பொழுது இது கொஞ்சம் மனசை வருடுற மாதிரியும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை கொடுக்குற மாதிரியும் இருக்கும் இது எப்படி நம்ம ஜெயிக்க போறோம்னா குரு வந்து பத்தாம் இடத்துல பார்க்கறதுனால தொழில் வேலை போகும் அதுக்காக வேலையே தொழில் நின்றாது ஆனா சில மாற்றங்கள் சில சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடும் ராகு பன்னெண்டாம் இடத்துல இருந்து குருப்பா கொஞ்சம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க வெளி மாநிலம் போகணும்னு நினைக்கிறவங்க ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அங்கே மாறி அதுல போய் கொஞ்சம் செட்டாக இருக்கு கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி விஷயங்கள் இது எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நூற்றி எண்பத்தி மூணு நாட்கள் இருக்க போகுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அதனால் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியது இருக்கும் வீரத்தை காட்டிலும் விவேகம் ரொம்ப முக்கியமாக இருக்கும் தேவைப்படுகிறது பொறுமை ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும் ஏதோ ஒருத்தங்க வந்து யாரோ ஒருத்தத்தை உங்கள் மேலே சில அதிருப்தியாகவும் உங்களுக்கு பிடிக்காத மாதிரியும் கோபம் கோபம் வர மாதிரியும் பேசினாலும் பொறுத்திருந்து போவது நல்லது ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் வந்து இமீடியட்டாக உங்களோட மேலே இருக்கக்கூடிய நியாயத்தை நிலநிறீங்கன்னா நிலை பண்ணணும் நீங்கள் பேசுகிறீங்க திருப்பி பேசுகிறீங்க உங்களுக்கும் கோவம் வருதுன்னா அது எந்தவித பிரயோஜனமும் இல்லாமல் உங்களுக்கு எதிராக அமைவதற்கு வா வாய்ப்புகள் உண்டு அதனால வீரத்தை காட்டிலும் விவேகமாக இருக்கக்கூடிய காலம் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும் இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி இருக்கு அது மாதிரி தான் நமக்கு துல்லியமான பலன் கிடைக்கும் இது பாருங்க இளைய இளைய பீப்புள் மாற ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுல இருக்கிறவங்க காலேஜ் படிக்கிறவங்களுக்குலாம் காதல் விஷயங்கள் கை கூடுது இந்த நேரத்துல தான் கெட்டு போகிறது கொஞ்சம் தப்பான ஒரு பழக்க பழக்க வழக்கங்களில் போகிறது பெண்கள் வந்து கொஞ்சம் மன சஞ்சலம் ஆகுறது இது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் மனசையும் உடலையும் ஆரோக்கியத்தையும் நம்மளுடைய நல் ஒழுக்கத்தையும் பார்த்துக்கணும்னு சொல்கிறோம் இதே வந்து உங்களுடைய தசா புக்திகள் கொஞ்சம் சிறப்பான தசா புக்திகள் நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் நல்லா இருக்கும் பொழுது நாம் சொன்ன கொஞ்சம் சாதகமற்ற பலன்கள் குறைவாகவும் சொன்ன தசா புக்திகளை அதுவும் கொஞ்சம் இந்த மோசமான ஒரு ஆறாம் வீட்டு அதிபதி திசை எட்டாம் வீட்டு அதிபதி திசை கொஞ்சம் நீச்ச திசை கொஞ்சம் எட்டாம் வீட்டில் போய் பாவத்துவமா சனி சப்பாய் ராகுக்கு எதுல இருக்கக்கூடிய திசைகளாக இருந்ததுன்னா உண்மே கொஞ்சம் பிரச்சனைகளா இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் உங்க அது வந்து ஒரு பொதுவான பலன் தான் நீ நினைச்சுக்கணும் இது ரெண்டுமே நம்ம சேர்த்தி பார்க்கும்பொழுது தசா புக்திகளும் சேர்த்தி பார்த்து தசநாதன் எப்படி இருக்கிறார் கோச்சாரத்துல புக்திநாதன் எப்படி இருக்கிறார் நம்ம சொன்ன சனிப்பயிற்சி குறிப்பயிற்சி எல்லாம் சேர்த்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு அடுத்த வரக்கூடிய ஆறு மாதம் எப்படி இருக்க போகுது அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு ஒரு இடம் எப்படி இருக்க போகுது எது மாதிரி முடிவுகளை எப்படி எடுத்து எப்படி ஜெயிக்க முடியுங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம தெளிவாக பொறுமையாக பார்த்து அதுக்கு த அது மூலமாக நம்ம சில விஷயங்களை தவிர்த்து எந்த நேரத்தில் எந்த முயற்சி எடுக்கணும் விஷ்ண ஜென்மசதியில பார்த்தீங்கன்னா ஒரு புதிய முயற்சி எடுக்கிறது ஒரு திருமண விஷயங்கள் பண்ணுறதெல்லாம் நம்ம ஜாக்கிரதையா பண்ண வேண்டிய விஷயமா தேவைப்படுது ஏன்னா அவசரப்பட்டு பண்ணி அப்புறம் பிற்காலத்தில் அது ஏன்னா இப்படி பண்ணிட்டோமேங்கிற ஒரு ஒரு ரெட்ரோஸ்பெக்டில் வந்து நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு தருணமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா எப்போவுமே ஜென்மசினி நடக்கும்பொழுது என்ன நடக்குதுன்னா வி ஆர் நல்லிஃபைங் அ பேட் கர்மான்னு சொல்லுவோம் நம்மளுடைய பாவத்துவமான கர்மாவை கரைக்கக்கூடிய ஒரு தருணம் தான் ஜென்மசனிங்கிறப்போ அந்த நேரத்தில் முக்கியமான முடிவுகள் வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய முடிவுகள்லாம் எடுக்கும் பொழுது மிகவும் மிகவும் கவனம் தேவை அல்லது முடிஞ்ச வரைக்கும் அதை அடுத்த வருஷத்துக்கு தவிர்ப்பது தள்ளி போடுவது நம்ம நல்லதுங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன் இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் அருமையான தசாபுக்திகள் போகும்பொழுது நான் சொன்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் சாதகமற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாகவும் தசாபுக்திகள் மிகவும் சுமாராக போகும்பொழுது சாதகமற்ற விஷயங்கள் கொஞ்சம் தூக்கலாகவும் இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொளியில் நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம் கடவுள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்